வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சிஎம்டிஏ, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, திருவிக்கா நகர் பேருந்து நிலையம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மதிப்பீடு ஆறு கோடி ரூபாய். நாள் வந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மேலே வந்து திருவிக்கா நகர் பேருந்து நிலையம்னு எழுதியிருக்காங்க. இங்கே தான் இந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். ட்ரேட் வார் ஒன்று, மற்றொன்று ரிலீஜியஸ் வார். ட்ரேட் வார் இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் செய்கின்ற அந்த வார் தான் ட்ரேட் வார். அது ஏழை நாடாக போகிறது, முதலீடு குறைகிறது, வெளிநாட்டவர்கள் இங்கு வந்து பணத்தை சுரண்டுகிறார்கள் என்ற எண்ணம் அவருக்கு. அதனால் எல்லா இறக்குமதி பொருள் அனைத்திற்குமே முதலில் ஐம்பது சதவீதம் வரி என்று சொன்னார். பிறகு பல எதிர்ப்புகளுக்கு இணங்கி அவர் இருபத்தஞ்சி சதவீதமாக குறைத்தார். அது ஒவ்வொரு நாட்டிற்குமே வெவ்வேறு விதமான வரிகள் இருக்கிறது. அதனால்தான் அதை பற்றி ட்ரேடு வார் என்று எல்லோரும் குறிப்பிடுகிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். அந்த வகையில்தான் இந்த ட்ரேட் வார் என்ற சொல் வந்தது. அது அமெரிக்கா செய்ததுதான். அடுத்தபடியாக ரிலீஜியஸ் வார், மதச்சண்டை, மதத்தை வைத்து சண்டை செய்வது. அது இந்தியாவில் தான் நடக்கிறது, வேறெங்கிலும் நடக்கவில்லை. மிக மிக அதிகமாக இந்தியாவில்தான். ஒரே ஒரு கட்சியினர், அவர்கள்தான் உயர்ந்தவர்கள், பிரித்து எங்களுக்கெல்லாம் எல்லா காலத்தையும் விட, இரும்பு காலத்தை விட, தமிழர்களை விட, தமிழ் மொழியை விட எங்கள் மொழி உயர்ந்தது, சமஸ்கிருதம், நாங்களெல்லாம் உங்கள் தொன்மை உடையவர்கள் என்றெல்லாம் பறைசாற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் இங்குதான் பலரும் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை இவர்கள் மதிப்பதே இல்லை. இங்கே அதனால்தான் பல மதச்சண்டைகள், சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியரையும் கிறிஸ்துவர்களையும் வேறுபடுத்தி அவர்களுக்குள்ளே பிரிவை உண்டாக்கி மதச்சண்டையை உருவாக்கி வருகின்றனர். தற்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, அதனுடைய பிரதமர் அவர்கள்தான்.
அந்த உள்ளத்திலே நல்லதை வைத்து வெளியே விஷத்தை பேசுகிறவர் தான் அவர். நல்லதை பேசுவது போல பேசுவார், ஆனால் உள்ளத்திலே விஷம் இருக்கும். அப்படித்தான் அவர் நன்ற அருமையாக பேசுவார். ஆனால் எதிர்ப்பு எல்லாவரையும் எல்லா இடத்திலும், பாராளுமன்றத்திலும் அல்லது அந்த லோக்சபாவிலும் இப்படித்தான் அங்கு நடக்கிறது. ஒரே சண்டை, குழ கூச்சல், குழப்பம். அவர்கள்தான் எல்லாவற்றையும் தமிழ் மொழியை புறக்கணிக்கிறார்கள். தமிழுக்கு எதிராக வேறு ஒரு ஒன்றை செய்கிறார்கள். இப்படி சிறுமைப்படுத்துவதற்காக, இழிவுபடுத்துவதற்காக செய்கிறது தான் இந்த ஒன்றிய அரசு. அதற்கெல்லாம் துணை போகிறது. அதெல்லாம் மாறும், மாறக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஆனால் இங்கே எதிர்க்கட்சிகளுடைய சரியான ஒற்றுமை இல்லை, சரியான தலைமை இல்லை. ஆனால் ஒரு தலைமை வாய்ந்த ஒரு நாடு எதுன்னா தமிழ்நாடு தான். எல்லா விதத்திலுமே நான் எப்பொழுதுமே அது பாராட்டி சொல்வேன், பலரிடம் சொல்வேன். இன்று கல்வியில் சிறந்த மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு தான். எல்லா வளமும் இங்கே இருக்கிறது என்றால் தமிழ்நாடு தான். எல்லா விதத்திலும் மக்களுக்கு எது தேவையோ அதை அறிந்து அதை தமிழக அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. கலைஞர் இருக்கிற காலத்திலும் அப்படித்தான். அதன் பிறகு தற்பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்த இந்த நாலு வருடங்களிலும் மிக சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அண்ணாதுரை அவர்களும் தான் அப்படித்தான். யாரையும் விட முடியாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் இந்த சாகுபாடு பாகுபாடை ஒழிக்க வேண்டும், சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இன்று வரை குரல் கொடுத்து அவர்கள் பல போராட்டங்களை நிகழ்த்தி வருகின்றார்கள். அது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருப்பரங்குன்றத்தில் இருந்த அது அந்த ஒரு சண்டை தான், அதுதான் ரிலீஜியஸ் வார் என்று சொல்கிறேன். திருப்பரங்குன்றம் என்பது ஒரு முருகன் கோயில்தான், நான் சென்று வந்துள்ளேன். அதுக்கு மேலே மலை மீது சென்றால் அங்கே ஒரு தர்கா இருக்கிறது. அதுக்கு மேலே என்ன இருக்கிறது என்றால் அங்கே எதுவுமே இல்லை. ஆனால் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றுவதாக அதை சில வெளியாட்களை கொண்டு வந்து சண்டையை மூட்டி போராட்டத்தை நடத்தி பண்ணார்கள். இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது அந்த மதுரை மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு கமிஷனரோ வேற ஒருவர், அவர்தான். அவர் இந்து மதத்தை ஊறியவர், பட்டை அடித்து கொண்டு பேசுகிறார்.
அவர் பேர் சரியாக எனக்கு ஞாபகத்தில் வரவில்லை. இப்படி மதக்கலவரத்தை உண்டாக்குவது அவர்தான். ஏன்னா ஜாதி வெறி, அவர்களுக்கெல்லாம் மிக ஜாதி வெறி. ஜாதி வெறியினால்தான் இவ்வளவும் நமக்கு இங்கு நடந்து வருகிறது. அதனால்தான் நான் ரிலீஜியஸ் வார் என்று சொன்னேன். அது பலருக்கு புரியும், புரியாமலும் போகலாம். இருந்தாலும் என் மனதில் பட்டதை, என் கருத்துக்களை தைரியமாக நான் சொல்வேன்.